ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம Kuzhali Kitchen என்ன செய்ய போகிறோன்னா, பொங்கல் அன்னைக்கு நான் செஞ்ச பொங்கல் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எங்களுக்கு இந்த தடவை இன்னும் ஒரு வருஷத்துக்கு பண்டிகையை செய்யக்கூடாது, ஜஸ்ட்டு இந்த நாளில் நம்ம செய்கிற சமையலை மட்டும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செய்கிறேன். கொஞ்சம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் வச்சுட்டு எப்போதும் செய்கிற மாதிரி பொரியல் கொஞ்சம் செஞ்சுட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார் அதுக்கு அரிஞ்சு வச்சுட்டேன். அதே மாதிரி அவரைக்காய் கொஞ்சம், பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சம், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பொங்கலும், ஏன்னா இந்த பொங்கலுக்கு நம்ம செய்கிற வெண்பொங்கல் வந்து ஸ்பெஷல் தான். வெண்பொங்கலாக இருக்கட்டும், சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், அது சாதாரண நாளில் செய்கிறது வேறு மாதிரி இருக்கும். பொங்கல் அன்னைக்கு செஞ்சால் நல்லா தான் இருக்கும். அது இல்லாமல் செய்யாமல் இருக்க வேணாம் அப்படின்னு சும்மா சமையல் பண்ணி நாங்கள் செய்கிறேன். இன்றைக்கி இன்றைக்கி வந்து அக்காரவடிசல் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். அக்கார வடிசல்னால் எதுவும் இல்லைங்க, வெல்லம் வந்து பாகு வச்சு நம்ம கலந்துக்கிறது தான். அதுதான் அக்காரவடிசல். எப்போது மாதிரி பானை வச்சு நான் பொங்கல் மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டோம் நாங்கள். படையல் நோண்டி செய்யலை, நாங்கள் பூஜை மட்டும் பண்ணாமல் இன்றைக்கி நல்ல நாள் இல்லையா, அதனால் நம்ம வந்து பொங்கல் ஒண்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் நான். பால் பொங்கி பால் ஊற்றிருக்கேன் ரெண்டுத்துலேயும், எப்போது மாதிரி தான். பால் பொங்கினோடனே அரிசி வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் அரிசி கழுவி வச்சுருந்தேன், அதை நான் கொஞ்சம் போட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரரும் கொஞ்சம் போட்டுட்டு சரி அந்த பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நல்லா நல்லா இருக்குதே, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவங்களும் வந்து கொஞ்சம் சும்மா அந்த அரிசி போட்டாங்க. சக்கரை பொங்கலுக்கு நான் சும்மா கொஞ்சம் தான் இன்றைக்கி எல்லாமே இது ஒரு ஒரு அழகாக அது ஒரு ஒரு அழகு தான் செய்கிறேன். கொஞ்சோண்டு வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கொண்டு கொஞ்சம் கொடுத்துட்டு நம்ம சாப்பிடலாம். கீழே கூட எங்கள் வீட்லேயும் டெனண்ட்டு கூட யாரும் இல்லை, எல்லாம் வந்து அவங்கவுங்க நேட்டிவ்க்கு போயிருக்கிறாங்க. அதனால சும்மா கொஞ்சமாக ஒரு சின்ன அழாக்கில் ஒரு அழாக்கு தான் சக்கரை பொங்கலே செய்கிறேன். அதில் அரை அழாக்கு பச்சை பருப்பும் அரை அழாக்கு ப அரிசியும் கழுவி வச்சுருந்தேன், அதுதான் போடுறேன் நான். சரி போட்டு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வெண்பொங்கல் வச்சுருக்கேன், அங்கே சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். அது ரெண்டும் செஞ்சுட்டு சும்மா சாப்பிடலாம், நல்ல நாளாக இருக்குது, சரி எதுக்கு நம்ம மட்டும் நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், சரி அதனால் செய்கிற சமையலை அதே தான் கொஞ்சம் சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன் நான். இது வந்து அக்கார வடிசெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு எப்போதும் நான் வந்து அப்படியே இது வெந்த உடனே அப்படியே வெல்லம் போட்டுட்டு ஏலக்காய் வெல்லம் பொங்கலோ பொங்கல்னு பொங்கி வருது.
பாருங்கள், இந்த பொங்கலும் பொங்கி வருது. பட் சும்மா இது சாதாரண சமையல் மாதிரி தான் இது. இருந்தாலும் நான் அந்த பொங்கல் பானையிலே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். வெல்லம் தாங்க போட்டிருக்கேன். ஒரு அழகு தான், சின்ன அழகு தான் போட்டிருக்கேன் அரிசியும் பருப்பும். அதுக்கு பாகு வச்சுட்டு அது நல்லா வெந்துருச்சு. இந்த வெண்பொங்கல் சும்மா பொங்கி அப்படியே இறக்கி வச்சுட்டேன். சக்கரை பொங்கலுக்கு அது நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பாகு வச்சு பாகை கலந்துக்கலாம். கலந்துட்டு முந்திரி பருப்பு லாஸ்ட்டாக வறுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் மற்றபடி எதுவும் ரொம்ப நிறைய எடுக்கலை வீடியோ. ஆக்சுவலாக இன்றைக்கி எங்களுக்கு பொங்கலே கிடையாது. ஜஸ்ட்டு சக்கரை பொங்கல் சும்மா தான் செஞ்சேன். செஞ்சது அக்கார வடிசலாக செஞ்சதுனால நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். இந்த சீசனில் இந்த காய்கறிலாம் சாப்பிடணும் அப்படின்றதுனால தான் இந்த முறை கூட வச்சுருப்பாங்க நம்ம முன்னோர்கள். அதனால் நான் செய்கிற காய்கறியை இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே செய்வோம். ஒரு பொரியல் சாம்பார் செய்வோம். அதோடு நான் எப்போதும் செய்கிற மாதிரி இன்னும் ரெண்டு பொரியல் செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். அவரைக்காய் பொரியல் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த பாகு ஆயிடுச்சு. இந்த பாகை வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டிடலாம். அப்படியே அதில் அரிசியும் பச்சை பருப்பும் வெந்துருச்சு. அதில் இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டுறது, அதுதான் அக்கார வடிசல்னு சொல்கிறதே. அதான் கோவில்லலாம் இப்படி தான் பாகு வச்சு வடிகட்டி அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி தான் இது வந்து வேக வச்சுட்டு இப்போ வெள்ளைப்பாகு கொஞ்ச நேரம் இருந்தாலே போதும், அது நல்லா மிக்ஸ் ஆனால். இப்போ இதில் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி தாங்க போடுறேன். இப்போ ஏலக்காய் பொடி போட்டுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய் கொஞ்சம் போட்டாலும் எப்போதுமே சக்கரை பொங்கல் அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாங்க. நெய் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நல்லா எல்லாம் ஏலக்காய் பொடி, இந்த ஊற்றின பாகு எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். இதை வந்து நான் பொரியலுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறது தாங்க இது. இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு எப்போதுமே வருஷம் வருஷம் செய்கிறது தான், நான் அடிக்கடி போட்டிருக்கேன். அதனால் நான் அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கலை. வெறும் வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ஒண்டி நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து அக்கார வடிசல் அப்படின்றது இவ்வளோ தான். பா பால் நிறையா ஊற்றிக்கணும். பால்லே வேக வச்சுட்டு இந்த பாகு வந்து வச்சு வடிகட்டி அதோடு சேர்த்துக்கிறது அவ்வளோதான். இப்போ முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்துக்க வேண்டியதாங்க. இந்த முந்திரி பருப்பு பொரிக்கும்போது கொஞ்சம் மிதமான சூட்டில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்தா அது தீஞ்சு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ அதை வறுத்துட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதை எடுத்து இப்போ நம்ம பொங்கலில் கொட்டிக்க வேண்டியதாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஒரு அழகான வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். பாருங்கள், பொங்கலில் முந்திரி பருப்பும் போட்டாச்சு. இப்போ எடுத்து சாப்பிட வேண்டியது தான். நம்ம ஒன்றும் படைக்க போகிறது கிடையாது. அப்படி எடுத்து வச்சு நம்ம பொங்கல் அப்படின்னு சாப்பிடாம இருக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் செஞ்சு சாப்பிட வேண்டியது தான். நன்றி.